நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரபல சுற்றுலா தலமான ஏரிச்சாலையை சுற்றி இரவு நேரத்தில் ஒற்றை காட்டெருமை உலா வந்ததால் சுற்றுலா பயணிகள் அச்சத்துடன் சாலையின் ஓரத்தில் நின்றனர். தேநீர் விடுதிக்குள் நுழையப்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் நகர்ப்பகுதிகளில் உலா வருவதும் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிடுவதும் வாடிக்கையாக உள்ளது. மேலும் மனிதர்களையும் கால்நடைகளை தாக்குவதும் தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரபல சுற்றுலா தலமான நட்சத்திர ஏரியை சுற்றியுள்ள ஏரிச்சாலை பகுதியில் இன்று இரவு நேரத்தில் திடீரென ஒற்றை காட்டெருமை உலா வந்தது. இதன் காரணமாக சாலையில் நடந்த சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்து சாலையின் ஓரத்திலும் கடைகளிலும் அச்சமடைந்து நின்றனர். மேலும் இப்பகுதியில் தேநீர் விடுதிக்குள் நுழைய முற்பட்டது. இருப்பினும் நுழைவாயிலை சுதாரித்த தேநீர் நிர்வாகம் மூடியது. இருப்பினும் அப்பகுதியிலும் ஏரிக்கரை ஓரத்திலும் சுமார் அரை மணி நேரமாக அப்பகுதியிலேயே முகாமிட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து இப்பகுதி வியாபாரிகள் கூச்சலிடவே ஏரிச்சாலை வழியாக நடந்து சென்றது. இதனால் ஏரிச்சாலை பகுதி சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. இதனை வனத்துறை கவனம் செலுத்தி பெரும் சேதம் ஏற்படுவதற்கு முன் புதிய நுட்பங்களை பயன்படுத்தி நகர்ப்பகுதிக்குள் வரும் காட்டெருமைகளை தடுக்க முன்வர வேண்டும் என சுற்றுலா பயணிகளிடையே வேண்டுகோள் எழுந்துள்ளது. News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.